சிவ பஞ்சாட்சர ஸ்தோத்திரம். ஆதிகுரு சங்கராச்சாரியார் சிவபெருமானின் ஆசிகளை பெறுவதற்கு ஏற்றப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரமாக இருக்கக்கூடிய இந்த ஸ்தோத்திரம். யார் ஒருவர் இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சிவனுக்கு அருகில் உச்சரிக்கின்றாரோ, ஒருவர் சொல்ல கேட்கிறாரோ, அவர் அவர்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கப்பட்டு சிவபாதம் சேர்ந்து பேரின்பத்தில் திளைப்பார்கள் என்பதாக பலஸ்ருதி. அப்படிப்பட்ட சிவ பஞ்சாட்சர ஸ்தோத்திரத்தை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். நாகேந்திரஹாராய திரிலோச்சனாய பஸ்மாங்கராகாய மகேஸ்வராய நித்யாய சுத்தாய திகம்பராய தஸ்மை நகாராய நம சிவாய. நாகங்களின் அரசனை தனது ஆபரணமாகச் சூடிய முக்கன் முதல்வனே, திருநீறு பூசிய மேனியனே, மகாதேவனே, என்றும் நிலைத்திருக்கும் நித்தியமானவனே, திசைகள் நான்கையும் ஆடையாக அணிந்திருக்கும் எப்பொழுதும் தூய்மையானவனே, நகர அசையால் குறிப்பிடப்படும் சிவனே, உன்னை நான் வணங்குகின்றேன். மந்தாகினி சலில சந்தன சர்ச்சிதாய நந்தீஸ்வர பிரமதநாத மகேஸ்வராய மந்தார புஷ்ப பகு புஷ்ப சுபூஜிதாய தஸ்மை மகாராய நம சிவாய. மந்தாகினி நதி நீர் கொண்டு வணங்கப்பட்டு அரைத்த சந்தனம் பூசப்படுபவனே, நந்தியால் வணங்கப்படும் தேவனே, பூதகணங்களாலும் வணங்கப்படும் தலைவனே, மகேஸ்வரனே, மந்தாரை மலரையும் இன்னும் பல மலர்களையும் கொண்டு வணங்கப்படுபவனே, மகர அசையால் குறிப்பிடப்படும் சிவனே, உன்னை நான் வணங்குகின்றேன். சிவாய கௌரி வதனாப்ச விருந்த சூர்யாய தக்ஷாத்வரணாசகாய ஸ்ரீநீலகண்டாய விருஷத்வஜாய தஸ்மை சிகாராய நம சிவாய. தாமரை முகத்தால் கௌரியின் முகம் மலர காரணமாக அதிகாலை சூரியனை போன்றவனே, மங்களகரமானவனே, தக்ஷனின் யாக அர்ப்பணத்தை அழித்தவனே, நீல நிறத்தில் கழுத்தும் காளை வாகனமும் கொண்டவனே, சிகர அசையால் குறிப்பிடப்படும் சிவபெருமானே, உன்னை நான் வணங்குகின்றேன். வசிஷ்ட கும்போத்பவ கௌதமாரிய முனீந்திர தேவார்ச்சித சேகராய சந்திரார்க்க வைஸ்வானரலோச்சனாய தஸ்மை வகாராய நம சிவாய. வசிஷ்டர், அகத்தியன், கௌதமன் போன்ற சிறந்த பெரும் முனிவர்களாலும் வானுரை தேவர்களாலும் வணங்கப்படுபவனே, பிரபஞ்சத்திற்கே மகுடமாக இருப்பவனே, சந்திரன், சூரியன், அக்னியை தனது மூன்று கண்களாக கொண்டவனே, வகார அசையால் குறிப்பிடப்படும் சிவபெருமானே, உன்னை நான் வணங்குகின்றேன். யஜ்ஞஸ்வரூபாய ஜட்டாதராய பினாகஹஸ்தாய சனாதனாய திவ்யாய தேவாய திகம்பராய தஸ்மை யகாராய நம சிவாய.
தியாகத்தின் திரு உருவானவனே, சடைமுடி தரித்தவனே, ஆதியும் அந்தமும் இல்லாதவனே, திரிசூலம் ஏந்தியவனே, தெய்வீக மாணவனே, ஒளி பொருந்திய மேனியனே, நார் திசைகளையும் ஆடையாக அணிந்தவனே, யகர அசையால் குறிப்பிடப்படும் சிவபெருமானே, உன்னை நான் வணங்குகின்றேன். பஞ்சாட்சரமிதம் புண்ணியம் எப்படே சிவசந்நிதௌ சிவலோகமவாப்னோதி சிவேன சகமோததி. சிவ பஞ்சாட்சர ஸ்தோத்திரத்தின் பலஸ்ருதி பகுதியில் பஞ்சாட்சரமிதம் புண்ணியம் முதல் சிவேன சாக மோததி வரையிலான கடைசி வரிகள் சிவ பஞ்சாட்சர ஸ்தோத்திரத்தின் பலன்களை தெளிவாக விளக்குகின்றது. இந்த தெய்வீக ஸ்தோத்திரத்தை சிவனுடைய சந்நிதியில் யார் அர்த்தத்துடன் கூறுகிறார்களோ கேட்கிறார்களோ அவர்கள் சிவபெருமானின் இருப்பிடத்தை அடைந்து அவருடன் சந்தோஷமாக வாழ்வார்கள் என்பதாக பலஸ்ருதி. கட்டாயம் இன்றைய தினம் கேட்பதே உதய மகா பாக்கியம். பெரியார் பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயன்ட்டும் கூறி நாளைக்கு உங்களோட சந்திக்கலாம். ஜெய் ஜெய் சங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.